வணக்கம். ஒவ்வொரு பெற்றோரும் தன் குழந்தைகள் வந்து நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் வளர்த்துறாங்க. சிறு வயதிலிருந்தும் அந்த குழந்தைங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தைங்கள வந்து காப்பாற்றுறாங்க. ஆனால் அந்த குழந்தைங்க வந்து அவங்க அப்பா அம்மாவை வந்து சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. அதை நினைக்கும் போது தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அந்த குழந்தை நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும் எண்ணத்தில் தான் அந்த ஒவ்வொரு பெற்றோர்களும் வந்து அந்த குழந்தைய வந்து அன்பாக கண்டிப்பாங்க தான். ஆனால் அந்த குழந்தைங்கள் வந்து சொன்ன பேச்சு கேட்காதனால பார்த்திங்கன்னா, சில பெற்றோர்களும் மனம் உடஞ்சி போயிடுறாங்க. அதனால தான் நாமெல்லாம் குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணணும்னா, அப்பா அம்மா பேச்சை கேட்கணும். அது யாருக்காக வாழ்கிறாங்க? உங்களுக்காக தான் வாழ்கிறாங்க. சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா, பெற்றோர் தன் குழந்தைங்கள் படிப்புக்காக தன் இருப்பிடத்தை விட்டு அங்கே வராங்க. அப்படி வந்து அந்த குழந்தை நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைங்கள் வந்து தான் அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டேங்குது. அதை நினைக்கும் போது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு தாயும் தந்தையும் தன் குழந்தைக்காக வாழ்கிறார்களே நினைத்து மகன்களும் பிள்ளைகளும் அப்பா அம்மா பேச்சை கேட்கணும். அவங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும். அதுதான் உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். ஒவ்வொரு தாய் தந்தையும் நீங்கள் வந்து தெய்வம்னு நினச்சி அவங்க அவங்க வார்த்தையே மதிப்பு கொடுத்து அவங்க நீங்கள் நல்லா படித்து நல்ல வேலைக்கு வரணுங்கிறதான் எண்ணத்தோடு தான் இருக்காங்க. அதனால் ஒவ்வொரு தாயும் தந்தையும் பேச்சு கேட்டு இது பண்ணணும். நன்றி, வணக்கம்.